தாக்குகின்ற அபாய நிலை இருந்து வருவதால் இந்த பகுதியுடைய மக்களுக்கு தமிழக அரசு அறிவித்தபடி அரசாணை நூத்தி தொண்ணூத்தி ஏழின் படி இழப்பீடு வழங்குவதுடன் கூடிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு சங்கத்தினுடைய தலைவர் தோழர் வீரமணி அவர்கள் தலைமையேற்று நடத்திடுமாறு உங்கள் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். இந்த டான்டீ தொழிலாளர்கள் நிர்வாகம் நிலையில பெரும் வனம் வனமாக இந்த தேயிலை தோட்டம் மாறிவிட்டது. மற்றும் நிலுவை தொகைகளை வழங்கிடு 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 நிலுவை தொகைகளை வழங்கிடு, இழப்பீடு வழங்கு இழப்பீடு வழங்கு இழப்பீடு வழங்கு இழப்பீடு வழங்கு, பதினைந்து லட்சம் இழப்பீடு வழங்கு, வழங்கிடு வழங்கிடு.
சொல்லி இருக்கிறோம். அவர் கேட்டு எல்லாம் முடிவு பண்ணி தந்து அந்த அதே போல அந்த அம்மா சொன்ன மாதிரி எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு பண்ணி எங்களுக்கு ஒரு அந்த செட்டில்மெண்ட்டை பண்ணி கொடுத்துருங்க. நாங்க போறோம். இனி எங்கனால வாழ முடியாது, எங்கனால இதை சீரழிய முடியாது. ஆறு மணி வரைக்கும் நாங்க வேலை செய்ய முடியாது. ஒரே வார்த்தை அதுதாங்க. அம்மா எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டோம், இனி கொடுக்கட்டும், சரிங்களா?
நன்றிம்மா, நன்றிம்மா.
இங்க பாருங்க, எல்லாத்துக்குமே ஒரு ஆளுக்காவது கர்ப்பப்பையும் சரியில்லை.
ஒண்ணும் இல்லாம இல்ல.
ஆஹ்.